Āccariyakaramāṉatu. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நான்சி அவர்கள் நீங்கள் எப்போதாவது ஆச்சரியப்பட்டிருக்கிறீர்களா என கேட்கிறார். மேலும் அவர் அகராதியில் ஆச்சரியகரமான என்பதற்கு திடீரென்று அதீதமான ஆச்சரியம் அல்லது ஆச்சரியத்தால் நிரப்புவது அல்லது ஆச்சரியப்படுத்த என குறிப்பிடப்பட்டுள்ளது என்கிறார். நமது வல்லமையுள்ள கடவுள் தம்மை தாழ்த்தி ஆதரவற்ற குழந்தையாக மாறியது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அவர் பூமியில் இருந்த காலத்தில் அவர் புயல்களை அமைதிப்படுத்தினார், பாவங்களை மன்னித்தார், வெறும் வார்த்தை அல்லது தொடுதலால் நோய்களை குணப்படுத்தினார் என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. பிசாசுகளை துரத்தினார், தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினார். அவர் ஒரு சிறுவனின் மதிய உணவை வைத்து ஆயிரக்கணக்கானோருக்கு உணவளித்தார். அவர் இறந்தவர்களை எழுப்பினார். இந்த வல்லமையுள்ள கடவுள் ஆண்டவராகிய இயேசு நம் தினசரி பாரங்களையும் சுமக்கிறார் என்பது எவ்வளோ ஆச்சரியமான விஷயம். அவருக்கு எதுவும் கடினமானதில்லை. அவரால் காப்பாற்ற முடியாதவர்கள் யாரும் இல்லை. இப்போது அது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு சிறு ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரமபிதாவே, நீர் இந்த உலகத்தில் வந்தது ஒரு ஆச்சரியமான விதத்தில். நீர் இந்த உலகத்தில் இருக்கும்போது அநேக ஆச்சரியமான காரியங்களை செய்து வந்திருக்கிறீர். இப்போதும் அநேக ஆச்சரியமான காரியங்களை செய்தும் வருகிறீர். அதற்காக உமக்கு நன்றி. உம்மால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்று விசுவாசிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பரமபிதாவே, ஆமீன். இந்த மெசேஜ் 1 December 2021 Nancy டிமாஸ் வால்கமோத் அவர்களின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.